மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா வாழ்க்கையின் வாசல் என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும்தனை இருக்கும் வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றார் ல்லை தாங்கும் இதயம் இருந்தார் இறுதி வரையில் அமைதி பெறலாம் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் நடுக்கமா இழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியும் பாடி இழை மனதை இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு நமக்கம் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா மயக்கமா கழக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா